இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கோம்னா சென்னையில் ராமாபுரத்தில் நிற்கும். DLF ID கம்பெனினா தெரியாத ஆளே கிடையாது. லொக்கேஷன் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லுமே வில்லா தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா land square feet 950, building square feet 1600. Rate விவரங்கள் வந்து 1,20,00,000 ரூபா இருந்தால் வந்துடுங்க. ஒரு வீடை முடிச்சு கொடுத்தோம். மொத்தமே 3 வீடு மட்டும் தான் இருக்குது. 16 வீடு முடிஞ்சிட்டு. கேட்டட் கம்யூனிட்டி, சூப்பரான லொக்கேஷன். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமு, கார் பார்க்கிங் வசதிலாம் பெரிய பெரிய இதாக இருக்கும். பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், சென்னை லேண்டு ஃபுல்லுமே இருக்கும்.
சென்னையில் அருமையான வில்லா பார்த்தாலே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலர் கலராக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதாக எடுக்கலாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கார் பார்க்கிங் வசதி சொல்லே தேவையில்ல. செமையாக இன்டீரியர் ஒர்க்லேருந்து எல்லாமே, கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. நீட்டாக இருக்குது. 3 பெட்ரூம், 3 பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம், அருமையாக பால்கனி எல்லாம் வச்சு அழகாக கட்டியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். இது போன்ற நிறைய இடம் நம்மளால் முடிஞ்ச அளவு உங்களை சுற்றி சுற்றி காட்டுவாங்க. பிடிச்சா மட்டும் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு ஃபேவராக பண்ணி தரது தான் எங்களோடது. சென்னையில் உடனே நீங்கள் வேறு எதுவும் அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணுனாலும் தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர்னு டைப் பண்ணுங்கள், யூடியூப்பில் வரும். உடனே ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். சென்னையில் இருக்க சென்னை ப்ராப்பர்ட்டின்னு போட்டிருப்பேன். அதில் உள்ள ஃபுல்லும் அவ்வளவும் தெளிவாக இருக்குங்க. வந்தீங்கன்னா வீட்டை பார்க்கலாம். உடனே எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக க்ளீனாக உங்களை வீட்டுக்கு கொண்டாந்து காமிக்க எங்கள் பொறுப்பு. ஏன்னா மொத்தம் 16 17 பில்டிங் கட்டியிருக்காங்க. எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு 3-3 மட்டும்தான் இருக்குது இந்த வில்லாவை பொறுத்த வரைக்கும். பாருங்கள் எப்படி மேலே தூக்கி கொண்டு சென்டிங் அடிச்சிருக்காங்க. நல்லா நல்லா செமையாக இருக்குங்க. லொக்கேஷனும் மெயினான லொக்கேஷனு. கிண்டி போனால் ஒரு 10 நிமிஷம் போனாலே கிண்டி போயிடலாம். எல்லாமே எல்லாமே கபோர்டு தாங்க, ரெடி டு யூஸ் தான். அப்படி வேறு எந்த செலவுமே இல்லை. பாத்ரூமு எல்லா ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமு பெர்ஃபெக்டாக. மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், 2 பெட்ரூம், பெரிய பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்லாம் செமையாக இருக்குங்க. சீக்கிரம் வாங்க, வீடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கனவு இல்லம் நிறைவேறும் இந்த வருஷம். கண்டிப்பாக எடுக்கலாம். லோனு எல்லாமே போட்டுக்கலாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உங்களோட வேலை என்னென்னா கால் பண்ணிவிட்டு வாரதான். மேலே பால்கனிலாம் பாருங்கள், செமையாக இருக்குங்க. டிசைனு படி போடுறதுலாம் லேட்டஸ்ட் மாடலில் ஆர்கிடெக்ட் பிளான் படி எல்லாமே கிரேட்டட் கம்யூனிட்டி. எந்த ஒரு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை எதுவுமே இருக்காது. கால் பண்ணிட்டு வந்துடுங்க.